Tamil பஞ்சாங்கம் இன்று அக்டோபர் ஒன்பது, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி இருபத்தி மூன்று, புதன்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். இன்றைய நட்சத்திரம் இன்று மூலம் நட்சத்திரம் காலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை, பிறகு பூராடம். இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி ரிஷபம். கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி நான்கு பாதங்களும் மிருகசிரிஷம் இரண்டாம் பாதம் முடிய. இன்று கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். மனதில் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். அலுவலகத்தில் அலைச்சல் மேம்படும். இன்று அமைதி வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அனுசரித்துச் செல்லவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று விரயங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அலைச்சல் மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். ரிஷபராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்று நேர்மை வெளிப்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று வாய்ப்பு கிடைக்கும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று சாதகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று நெருக்கம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு தனவரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வீடு மனை விற்பனையில் லாபம் உண்டாகும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். உத்தியோகப் பணிகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று ஆர்வம் நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று இழுபறிகள் மறையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று லாபம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். கடகராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். தியானம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். கலைப்பணிகளில் ஒருவிதமான ஈடுபாடு உண்டாகும். இன்று பரிவு வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று காரியம் நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆர்வமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் பொன்னிறம். சிம்மராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று புகழ் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆலோசனை கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தாமதங்கள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் பச்சை நிறம். கன்னிராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களின் மூலம் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு சார்ந்த காரியங்கள் கைகூடி வரும். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். பெரியோர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும்.
இன்று ஜெயம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தாமதங்கள் விலகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அனுசரித்துச் செல்லவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் ஆகாய நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமை வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று துன்பம் மறையும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று குழப்பங்கள் நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று போட்டிகள் குறையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மதிப்பு மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். வியாபாரத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். இன்று ஓய்வு நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று சஞ்சலமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தடைகள் நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் பச்சை நிறம். தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு நினைத்த பணிகளில் காலதாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல்கள் உண்டாகும். இன்று பக்தி நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அனுசரித்துச் செல்லவும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஏற்ற இரக்கமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மாற்றம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் பொன்னிறம்.
மகர ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கைத்தொழிலில் மேன்மை உண்டாகும். இன்று சலனம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தாமதங்கள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மேன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் பொன்னிறம். கும்பராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்று கவனம் வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று புரிதல் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஈடுபாடு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மாற்றமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் இளம் ரோஸ் நிறம். மீனராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் தெளிவு ஏற்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவதில் பொறுமை வேண்டும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். இன்று தேடல் நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று கருத்து வேறுபாடுகள் மறையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆலோசனை கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் நீல நிறம்.